10ஆம் தேதி பெங்களூர் வர இருக்கிறோம். ஸோ பெங்களூரில் ஜாதகம் பார்க்கக்கூடிய அன்பர்கள் பெங்களூரில் பார்த்துக்கலாம். 10ஆம் தேதி வர்றோம். ஏற்கனவே நீங்கள் பெங்களூரில் அப்பாயின்மெண்ட் பார்த்துருந்தீங்கன்னா சரண்யாவை கூப்பிட்டுங்க. இல்லைனாலும் சரண்யா நம்பருக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வரும், அந்த நம்பரை கூப்பிடுங்க. திருப்பூர் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு இதில் பெங்களூருக்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்க வேண்டாம். அதான் விஷயமே. அதே போல் ஏற்கனவே இங்கே திருப்பூரில் அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தீங்கன்னா இங்கே விட்டுருங்க. நீங்கள் பெங்களூர் அப்பாயின்மெண்ட்டையும் இதையும் போட்டு சொதப்பிட வேண்டாம், ரெண்டையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். 8ஆம் தேதி சனிக்கிழமை, 8 சனி, இதெல்லாம் நான் ரொம்ப கவனிச்சிட்டே வரேன். இந்த சனிக்கிழமை அன்னைக்கு 8ஆம் தேதி வர்றது, அஷ்டமி 8ஆம் தேதி வர்றதெல்லாம் சமீப காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. எம்பெருமான் சனி பகவானை போய் பிடியுங்கள். காலையில் போய் அவருக்கு போய் காக்கைக்கு உணவு வச்சுட்டு சனி பகவானை நினச்சி வணங்குங்க. சனி பயிற்சி வர இருக்கிறது. வெகு விரைவில் பக்தி இன்ஃபினிட்டியில் சனி பயிற்சி பற்றி பேச இருக்கிறோம். அதே போல் 19ஆம் தேதி நம்முடன் வகுப்பு படித்த மாணவர்களோடு ஒரு நாள் கலந்துரையாடல் செய்வதற்காக நாம் பிரளயகாலேஸ்வரர் பெண்ணாடகம் தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வர்றோம்.